Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் போகிற வழியில் திருநறையூரில் ராமநாத சுவாமி கோயில் இருக்குங்க. அங்கே மங்கள சனி பகவான் சன்னதியில் இருக்க மாந்திக்கு மாந்தி பரிகார பூஜைன்னு பண்ணுறாங்க. சனீஸ்வர பகவான் குடும்பத்தோடு இருக்க மாதிரி இருக்க கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்றுங்க. சனி பகவானோட குழந்தைகளான மாந்தி, குளிகன் இந்த கோயிலில் இருக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த கோயிலில் தாங்க சனிக்கிழமையில ஆறு டு ஏழு மாந்தி பரிகார பூஜைன்னு பண்ணுறாங்க. அதுக்காக டோக்கன் கொடுக்குறாங்கங்க. டோக்கன் கொடுக்கறது ஐ அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அஞ்சு டு ஆறு டோக்கன் கொடுத்துட்டு ஆறு மணிக்கெல்லாம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த பரிகார பூஜைக்காக ஒருத்தருக்கு எட்நூறு ரூபான்னு டிக்கெட் வசூலிக்கிறாங்கங்க. மாந்தி பரிகார பூஜை எதுக்காக பண்ணுறோம், பண்ணால் என்ன நல்லது அப்படிங்கிறத இந்த கோயில் குருக்களே தெளிவாக சொல்கிறாருங்க. தெளிவாக சொன்னதும் அபிஷேகம் அலங்காரம்னு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அந்த கோயில காட்சி கொடுக்கிறார். இந்த சைடுல இருக்கிறது தசரத மகாராஜா. திரேதாயுக காலத்துல ரோகிணிங்கிற ஒரு நட்சத்திரத்துல பன்னெண்டு வருஷம் சனிவான் சஞ்சாரிச்சார்னா அவர் சஞ்சாரிக்கூடிய பன்னிரண்டு வருஷ காலங்களும் பூலோகத்துல பெரிய பஞ்சம் வருங்கிறாங்க. அதை தடுக்க வேற வழி தெரியாம சனி பகவான்கிட்ட தசரதர் சண்டைக்கு போறார். அந்த சண்டையில அவரால் ஜெயிக்க முடியல. மனமுறை நிறைய ஸ்லோகங்களை சொல்றார். அதுல மனமுறிந்து போன சனிபகவான் என்ன திருநறையூர் இந்த கஷேத்திரத்துல விடும்போது ஜாதக ரீதியா உள்ள எல்லா தடையும் நிவர்த்தி பண்ணி தரேங்கிற வார்த்தை இங்க கொடுக்கிறார். நாமெல்லாம் ஒரு சனிபகவான் கோயில் போனோம்னா ஏழரை சனி நடந்தா போவோம், அஷ்டம சனி நடந்தா போவோம், இல்ல அர்த்தாஷ்டம சனி நடந்தா போவோம். இப்ப நம்ம சனிபகவான் நம்ம ராசியின் அடிப்படையில பார்க்கும்போது நமக்கு சனிபகவான் ஏழரை சனியா வர்ற காலங்கள்ல ஒரு கல்யாணமோ குழந்தையோ உத்தியோகமோ தொழிலோ தாமதப்பட்டாலே அது ஏழரை சனியால தான் நடக்கலைன்னு நம்ம ஏழரை சனிக்காக தான் பரிகாரம் பண்ணுவோம். ஆனா அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனியில தான் நமக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், வேலையை கொடுக்கணும், கல்யாணத்தை கொடுக்கணும், குழந்தைகளை கொடுக்கணும், தொழிலை கொடுக்கணும், வீடு கட்டுற வசதி எல்லாத்தையும் கொடுக்கணும். இதெல்லாம் அந்த ஏழரை வருஷம் கொடுக்கறதுக்காக தான் அவர் அதிகமா ஏழரை வருஷம் சனிபகவான் ஒரு ராசிக்கு வராரே தவிர அவருக்கு ஒண்ணு கஷ்டம் கொடுக்கணுங்கிறதுலாம் கிடையாது. அப்படி ஏதாவது நமக்கு வந்து இதெல்லாம் நடக்கல அப்படின்னு சொன்னா நம்முடைய ஜாதகத்துலதான் சனிபகவான் ஏதோ ஒரு இடத்துல பாதகமா இருக்காருன்னு அர்த்தம். நீங்க ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா பன்னெண்டு கட்டங்கள்ல ஒரு ஐந்து இடங்கள் சனிபகவானுக்கு பாதகமான இடங்கள். இப்ப லக்னத்துல சனிபகவான் யார் ஒருத்தருக்கு இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில போராடி தான் ஜெயிக்கணும். ஐந்தாம் இடத்துல யாருக்காவது சனிபகவான் இருந்தால் புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். ஏழாம் இடத்துல சனிபகவான் இருந்தால் களத்திர தோஷம், ஒண்ணு திருமணம் தாமதமாகும். அப்படி நேரத்தோட திருமணம் ஆயிருந்தால் தம்பதி ஒற்றுமை ரொம்ப குறைவா இருக்கும். ஏழுல ஒருத்தர் சனிபகவான் இருந்தால். இப்ப எட்டாம் இடத்துல சனிபகவான் இருந்தார்னா பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம், ஆணுக்கு தார தோஷம் ஏற்பட்டு விவாதம் தாமதமாகும். பன்னெண்டாம் இடத்துல சனிபகவான் இருந்தா எல்லா விதமும் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை ஏற்படுத்துவார். இந்த ஐந்து இடங்கள் தான் ஒரு ஜாதகத்துல பாதகமான இடங்கள். அந்த இடங்கள்ல இருந்து யாராவது சனிபகவானால் கஷ்டங்கள் ஏற்பட்டாலோ இல்ல சனி திசைன்னு சொல்லக்கூடிய பத்தொன்பது வருஷ காலங்கள்ல கஷ்டங்கள் ஏற்பட்டாலோ என்ன இந்த ஸ்தலத்துல வந்து பிரார்த்தனை பண்ணா அந்த ஜாதக ரீதியாக எல்லா தோஷத்தையும் மாத்தி தரேங்கிற வார்த்தை இங்க கொடுத்திருக்காரு. இதான் வேற சனிபகவானுக்கு இவருக்கும் உள்ள வித்தியாசம்.
நாம போற கோயிலெல்லாம் ஏழரை சனிக்கு தான் பரிகாரம் பண்ணுவோம். இங்க ஏழரை சனிக்குன்னு பெருசா பண்றது இல்லை. ஏழரை சனியில நடக்கலைன்னா தான் நம்ம பண்றோம். கல்யாணத்துக்கு, குழந்தைக்கு, உத்தியோகத்துக்கு, தொழிலுக்கு. அதுதான் வேற சனிபகவான் ஆலயத்துக்கு இந்த ஆலயத்துக்கு உள்ள சிறப்பு. இந்த வரத்தை தான் தசரதர் சனிபகவான்கிட்ட வாங்குறார். என்னை வழிபடும் போது ஜாதக ரீதியா உள்ள எல்லா தடையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். இந்த மந்தாதேவிங்கிற ஒரு மனைவிக்கு இங்க ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த வலது பக்கம் உள்ள குழந்தை மாந்தி, இடது பக்கம் குளிகன். மாந்திங்கிறது நவகிரகம் மாதிரி ஒரு கிரகம். கேரளா ஆந்திராவில் தான் மாந்தியை வச்சு ஜாதகம் குறிப்பாங்க. அவங்க ஆயுள குறிக்கிறதுக்காக மாந்தியை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டுல மாந்தி எங்க இருந்தாலும் தோஷம் தான். மாந்திங்கிறது நம் முன்னோர்களுக்கு நாம் சரியா செய்யலைன்னா பித்ரு தோஷமா நம் ஜாதகத்துல வரும். முன்னோர்கள் சரியா சேரலைன்னா பித்ரு சாபமா நம் ஜாதகத்துல வரும். இந்த ரெண்டுமே மாந்தியா தான் ஜாதகத்துல வந்து உட்காரும். பன்னெண்டு கட்டங்கள்ல எந்த இடங்கள்ல மாந்தி இருந்தாலும் அந்த தடை நிவர்த்தி ஆகிறதுக்காக நாம் பண்றோம். ஒவ்வொரு கிரகங்களும் நவகிரகங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையில ஜாதகத்துல பலத்தை கொடுக்க தான் வராங்க, நல்லதை செஞ்சு கொடுக்க தான் வராங்க. இப்ப லக்னத்தை சனிபகவானை நீங்க எடுத்தீங்கன்னா அவர் தான் ஆயுள கொடுக்கணும். சூரிய பகவான் எடுத்தீங்கன்னா நமக்கு புகழ், கௌரவம், தேஜஸ் கொடுக்கணும். சந்திர பகவான் மன அமைதிகளை கொடுக்கணும். செவ்வாய் ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும், உடல் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. புதன் பகவான் நல்ல உத்தியோகத்தை கொடுக்கணும். குரு பகவான் நல்ல கல்வி, நல்ல பழக்க வழக்கங்களை கொடுக்கணும். சுக்கிர பகவான் இன்பமான ஒரு இல்லற வாழ்க்கையை கொடுக்கணும். ராகு பகவான் தடையில்லாத தொழில் வளர்ச்சியை கொடுக்கணும். கேது பகவான் முதிர்ச்சியான பக்குவத்தை கொடுக்கணும். இந்த கிரகங்கள் இது கொடுக்காத நம்ம ஜாதகத்துல இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த மாந்தியால தடுக்கப்படலாம். இந்த மாந்தி இது நல்ல இடங்கள்ல இந்த கிரகங்கள் அமைஞ்சிருந்தாலும், ஒரு ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடுன்னு சொல்லக்கூடிய நல்ல இடங்கள்ல ஜாதகத்துல கிரகங்கள் அமைஞ்சிருந்தாலும் அந்த கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்காம முடக்கம் ஆகிறதுக்கு மாந்தி தான் காரணம். அந்த மாந்தி முன்னோர்களுக்கு நாம் செய்யல அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த தான் மாந்தி இருக்காரே தவிர நமக்கு எதுவும் தடை செய்யறதுக்காக வரல. ஜாதகத்துல மாந்தி எந்த தடை ஏற்படுத்துறதுக்காக கிடையாது. நான் முன்னோர்களுக்கு சரியா செய்யல, சரியா நடந்துக்கல, அவர் சரியான இடத்துல அவங்க சேரல, அவங்களுடைய இறப்பு ஒரு நிறைவானதா இல்ல, அவர் துர்மரணமாகவோ அகால மரணமாகவோ துர் சம்பவங்களாகவோ ஏற்பட்டிருந்தால் அந்த மாந்தியானது நம்முடைய முன்னோர்கள் யாரா இருந்தாலும், அப்பா வழியோ அம்மா வழியோ எந்த இடங்கள்ல இருந்தாலும் நம் ஜாதகத்துல அது காட்டி கொடுத்துரும். அப்ப நல்லா நம்ம வந்து அவர்களை திருப்திப்படுத்தல அப்படின்னா நமக்கு எந்த நல்ல விஷயங்களும் பண்ணக்கூடிய அளவு கிரகங்கள் வாய்ப்பை கொடுக்கறது கிடையாது. இது ஜாதகத்திலே தெரியும். இந்த பன்னெண்டு கட்டங்கள் கொடுக்குற பலன் குறைஞ்சு போச்சுன்னா இந்த மாந்தியால ஏதோ இடத்துல தடையா இருக்குன்னு அர்த்தம். பன்னெண்டு இடங்களும் மாந்தி தடை தான். பதினொன்றாம் இடம் கொஞ்சம் லாபஸ்தானம், எந்த வழியாலும் வருமானம் வரலாம். ஆறாம் இடம் நிறைய எதிரி இருப்பாங்க, ஆனா ஜெயிக்க முடியும். மற்றபடி பெரிய சௌகரியமான இடங்கள் எதுவுமே கிடையாது ஜாதகத்துல. இது ஜாதகத்திலே வரும். இப்ப ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வர எல்லா கம்ப்யூட்டர் ஜாதகத்திலையும் மாந்தி போட்டு தான் வருது. இன்னொன்னு, நம்முடைய வளர்ச்சியை பிடிக்காத யாராவது செயற்கையா நம்முடைய கிரகங்களை முடக்கம் செய்யலாம். நம் வளர்ச்சியை பிடிக்காத யாராவது நம்முடைய கிரகங்களை செயற்கையாக முடக்கம் செய்யலாம். மந்திர யந்திர தந்திர அவப்பிரயோகங்களால் அப்படி ஏதாவது செய்யப்பட்டிருந்தால் இந்த குறிப்பிட்ட காலம் நம்முடைய கிரகங்கள்லாம் முடங்கி இருக்கும். அதுக்கும் அந்த மாந்தி மட்டும்தான் பரிகாரம். பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய மந்திர யந்திர அவப்பிரயோகங்களும் இந்த மாந்தியால தான் தீரும். இந்த வலது பக்கம் உள்ள குழந்தை மாந்தி.
இன்னொரு குழந்தை பேரு குளிகன்னு பேரு. இப்ப நீங்க ராகுகால யமகண்டம் சொல்ற மாதிரி குளிகைன்னு ஒரு காலம் இருக்கு. எப்படி ராகுகால யமகண்டத்தை நம்ம எந்த நல்ல காரியங்கள் செய்ய மாட்டோமோ, செய்ய விரும்புறது இல்லையோ, குளிகையில எல்லா சுபகாரியமும் செய்யலாம். குளிகையில செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வளர்ச்சியை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், அபிவிருத்தியை கொடுக்கும். இறந்தா மட்டும்தான் குளிகையில செய்ய மாட்டோம். அந்த காரியம் திரும்ப நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இறப்பின் காரியத்தை மட்டும் குளிகையில செய்யறது இல்லை. பாக்கி சுப நிகழ்வு எதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் குளிகையில செய்யலாம். குளிகையில இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், நகை வாங்கலாம், கடன் அடைக்கலாம், ஸ்கூல் சேரலாம், காலேஜ் சேரலாம், உத்தியோகத்துல சேரலாம், புதிய பதவிகளை ஏற்றுக்கலாம். உத்தியோகத்துல ஒரு வியாபாரமே நடக்கலன்னா முதல் வியாபாரத்தை குளிகையில பண்ணலாம், சேமிப்புகளை உருவாக்கலாம், கடன் அடைக்கலாம், பிரார்த்தனைகள் செய்யலாம். இதுக்கெல்லாம் குளிகை உகந்த நேரம். இப்ப எங்கெங்கேயோ உள்ளவங்களை காலையில அஞ்சு மணிக்கு வாங்க, அஞ்சரைக்கு நம்ம ப-, பைத்தரோம், ஆறு மணிக்கு நம்ம ஆரம்பிக்க போறோம், ஏழு மணிக்குள்ள இதை முடிக்கணும் அப்படிங்கிறது அந்த சுகமான குளிகை நேரத்தை செய்யணுங்கிறதுக்காக தான். இல்லைன்னா யாரையும் அஞ்சரை மணிக்கு நம்ம கூப்பிட்டு ஒண்ணும் பண்ண போறது இல்லை. உங்களுக்கு கஷ்டப்படுத்துறதுலாம் எங்க நோக்கமே கிடையாது. இந்த சுப வேலையா உள்ள ஆறு டு ஏழரையில அந்த குளிகையில செய்யணுங்கிறதுனால தான். ஏன்னா சனிவான் உள்ள ஆளுமையான ஒரு கிரகம், இந்த குளிகைங்கிறது உங்களுக்கு சுப கிரகம். இந்த ரெண்டு பேரும் சேரும்போது நம்ம ஜாதகத்துல எல்லா வளர்ச்சியும் அபிவிருத்தியும் கிடைக்குங்கிறதுக்காக தான் காலையில உங்களை வர சொல்றது. இங்கதான் நீல வஸ்திரம். சனிபகவான வேற எந்த கோயில்ல நீங்க பார்த்தாலும் இங்க கருப்பு தான் வஸ்திரம். மனைவி குழந்தையோட மங்கள சனியா இருக்கிறதுனால நீல வஸ்திரம். அவருக்குன்னு ஒரு கொடிமரம், சுத்தி வர சன்னிதானமா இருக்கிறது இந்தியாவிலே இந்த ஒரு கோயில் தான். நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. ஒரு பதினாலு விதமான அபிஷேகங்கள் ஆக போறது, ஒவ்வொன்றுக்கும் தீபாராதனை ஆகும். மங்கள சனீஸ்வரர், மங்கள மாந்தி, மங்கள குளிகன், உங்களுடைய எல்லா வித பிரார்த்தனையும் பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல நேரம். நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி நடமாட்டார்.
குருக்கள் சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே சனீஸ்வர பகவான் குடும்பத்தோடு இருக்க கோயில் இது ஒன்று தாங்க. நம்ம கும்பகோணம், தஞ்சாவூர் சரௌண்டிங்ஸில் நிறைய கோயில் சுற்றி பார்க்கணுன்னு பிளான் பண்ணியிருப்போம். மறுபடியும் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த கோயிலையும் மறக்காமல் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shajee's Homestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.